என் ஆசை நிறைவேறுமா? இயேசு ராஜா அருள் கிடைக்குமா? மோடியும் அமித்ஷாவும் ஹல்லேலுயா என்று முழங்கிடணும். ஓபிஎஸும் இபிஎஸும் ஒன்றாய் இணைந்தே ஜெபித்திடணும். தமிழிசை பாட்டு பாடணும், அதுக்கு அண்ணாமலை தாளம் போடணும். ஹெச் ராஜா பைபிள் படிக்கணும், நம்ம சீமான் வந்து பிரசங்கம் பண்ணணும். ஆசை சின்ன சின்ன ஆசை.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
யாராவது ஒரு பத்தினி பேர் சொல்லுங்க.
பத்தினியா? கண்ணகி.
நான் என்னைக்குமே கண்ணகி தானே, நான் என்னைக்குமே கண்ணகி தானே.
பாரதிய ஜனதா கட்சியில் மாநில துணைத் தலைவர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ள குஷ்பு அவர்கள் நம்மோடு இருக்காங்க. மேடம் கிட்ட பேசலாம். மேடம் வணக்கம். மேடம்
வணக்கம்.
ஆமா, கேட்க மறந்துட்டேன், நீங்க என்ன வேலை செய்றீங்க?
நான் பொள்ளாச்சியில அன்எம்ப்ளாய்ட்.
தமிழ்ல சொல்லுங்களேன். தமிழ்ல சொல்லுங்க.
வேலை இல்லாதவன்னு சொல்லலாம்.
பாரதிய ஜனதா கட்சியில இணைஞ்சு ஏற்கனவே வந்து தேசிய மகளிர் ஆணையத்துடைய உறுப்பினராக இருந்தீங்க. இப்போ அதை ரிசைன் பண்ணியிருந்தீங்க. இப்போ வந்து மாநில அளவில் வந்து ஒரு துணைத் தலைவர் பொறுப்பு கிடைச்சிருக்கு.
இலி மாதிரி இலி மாதிரியா?
அலடா.
பாஜக துணைத் தலைவர் பொறுப்பு எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது? அதுவும் உங்களுக்கு வந்து கட்சியில கொடுத்துருக்கு, நீங்க எப்படி பாக்க?
எந்த கட்சி இருந்தாலும் எந்த ஒரு இடம் இருந்தாலும் உங்களுக்கு துணை தலைவர் சொல்லும்போது நிச்சயமாக ரொம்ப முக்கியமான பொறுப்பு அது. ஸோ இந்த பொறுப்பு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. என்னை நம்பிக்கை வச்சுட்டு இந்த பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா.
ஸோ நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்களுக்கும் நட்டாஜி அவர்களுக்கும் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் அவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
எவ்வளவு நடிச்சாலும் உனக்கு 1500 ரூபா தான் பேமெண்ட். இப்ப புதுசா அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, 100 ரூபா ஏத்துவாங்க, 1600.
ஈஸி கிடையாது. வந்தோடனே நான் கட்சிக்கு வந்து ஒரு 5 வருடங்கள் ஆகுது. ஆனால் வந்தோடனே எனக்கு கண்டினியூஸாக ஏதோ ஒரு பொறுப்பு கொடுத்துட்டே இருக்காங்க. நேஷ்னல் எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பராக வேற இருக்கேன் நான்.
இப்ப எதுக்கு வான்கோழி முட்டை போடுற மாதிரி வாய வச்சு நிறுகிற? Relax moms.
So அப்படி இருக்கும்போது ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுக்கும்போது நம்பிக்கையோடு கொடுத்துருக்குறாங்க. ஸோ என் மேலே அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. ஸோ பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்கு.
எல்லாம் நேரம்.
மேடம் வந்து ரொம்ப ஆண்டுகள் ஆன மாதிரி இருக்கு. ஆனாக்கா கொஞ்ச நாளாவே ஏதாவது பொறுப்பு கொடுக்காம தவிர்த்திருந்தாங்களா, இல்லை இந்த தான் சரியான காலமா எலெக்ஷன் ஓட்டி கொடுத்ததா சொல்றாங்க, எப்படி
சொல்றேன்ப்பா?
அப்படி இல்லை, எல்லாருக்கும் எப்போ எந்த பொறுப்பு கொடுக்கணும், யார் எந்த வேலையை செய்யணும்னு கட்சியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். வந்து ரொம்ப நாளாக இருக்கீங்க ஆனால் காணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறீங்க. 5 வருடங்களாக டிஎம்கேல இருந்தேன், திமுகவில் இருக்கும்போது எந்த பொறுப்பில் இருந்தேன்?
காங்கிரஸ்ல இருந்தேன், எந்த பொறுப்பில் இருந்தேன்? ஒரு தேசிய செய்தி தொடர்பாளராக மட்டும்தான் இருந்தேன் காங்கிரஸ்ல. ஆனால் எந்த பொறுப்பு கொடுக்கப்படலையே எனக்கு.
காலையில தான் நான் சொல்லிட்டு போனேன் இந்த வாயால.
விளம்பர பைத்தியம் பிடிச்ச ஒரு பிரதமர் மோடி அவர்கள். ஏன்னா மக்கள் வந்து நாங்க நோட்டாக்கு ஓட்டு போட்டுருவோம் தவிர கண்டிப்பாக பாஜக நாங்க தமிழகத்தில் ஓட்டே போட மாட்டோம் உறுதியாக இருக்காங்க. இந்த பாசிஸ்ட் பாஜக கவர்மெண்ட் நிச்சயமாக இந்தியாவில் இருக்க முடியாது. தமிழகம் பொறுத்த வரைக்கும் டெபினட்டா எந்த ஜென்மத்திலையும் தாமரை மலராது, அது உறுதி.
அது வேற வாயி, இது நார வாயி.
அதே மாதிரி திமுக இருக்கும்போது 5 ஆண்டுகளாக அங்கே இருக்கும்போது எந்த பொறுப்பும் கொடுக்கப்படலையே எனக்கு.
இதுல தம்பி
ஒரு மதவெறி பிடிச்ச ஒரு அரசாங்கத்திலிருந்து இந்தியாவை காப்பாற்றணும்னா திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கூட்டணி தமிழகத்தில் ஜெயிக்கும்.
வேலை செய்யணும், அவ்வளவுதான். வேலை செய்யணும், அவ்வளவுதான்.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
அட்லீஸ்ட் பாஜகல பொறுப்பு பேக் டு பேக் ஒரு பொறுப்பு கொடுத்துட்டே இருக்காங்க, ஏதோ ஒரு வேலை கொடுத்துட்டே இருக்காங்க.
யார் அந்த சார்?
நான் என்னைக்குமே கண்ணகி தானே, நான் என்னைக்குமே கண்ணகி தானே.
ஏதோ ஒரு வேலை கொடுத்துட்டே இருக்காங்க.
புதுசு ஒண்ணு இல்லையா? 38 வருஷமா கண்ணகியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். மனசுல பட்டது பேசுவேன், மனசுல பட்டது செய்வேன்.
ஸோ அந்த வகையில் உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து டிவியில் வந்துட்டே இருக்கணும், பேசிட்டே இருக்கணும், ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டே இருக்கணும். எப்போ யாருக்கு எந்த பொறுப்பு கொடுக்கணும், யார் என்ன வேலை செய்யணும்னா கட்சியில் முடிவு பண்ணிட்டு அந்த அதுக்கேற்ற மாதிரி தான் கொடுத்துட்ருக்காங்க.
என்ன முக்கால் நிர்வாணம் அரை நிர்வாணமா சமுதாயத்தை தலைமுறைகளை கெடுக்கின்ற பணியில இருப்பவர் அவர் வந்து எதை பத்தியுமே பேச அருகதை இல்லாதவர். அதனால அதுக்கு மேல எங்கிட்ட கேட்காதீங்க.
மேடம், கடந்த மக்களவை தேர்தல் அப்பவே நீங்க வந்து எலெக்ஷன்ல போட்டி போடுவீங்கன்ற ஒரு பரவலான பேச்சு அடிபட்டுச்சு. ஆனா நீங்க எலெக்ஷன்ல போட்டி போடல, சீட்டு கொடுக்கலன்னாங்க. பட் இந்த தடவை சட்டமன்ற தேர்தலில் எப்படி இருக்க போகுது? நீங்க எலெக்ஷன்ல போட்டியிட போறீங்களா? குறிப்பா 1000 விளக்கு தொகுதியில நீங்க போட்டியிட வாய்ப்புன்னு சொல்றாங்க, அது எப்படி இருக்கு?
2011 அரசியலுக்கு வந்தேன். கரெக்டாக 15 வருடங்கள் ஆகுது.
ஏய், கிட்ட வந்து மூஞ்செல்லாம் கடற கீரி புள்ள மாதிரி இருக்கிற பேக்ல போ.
2011லேருந்து இன்னி வரைக்கும் அது வந்து சட்டமன்ற தேர்தலாகவே இருக்கட்டும், இல்லை பாராளுமன்ற தேர்தலாகவே இருக்கட்டும், ஒவ்வொரு இடத்துலையும் என் பேர் அடிபட்டுட்டே இருக்கு. அவங்க போட்டியிட போகிறாங்க. நான் எங்கேயுமே போட்டியிட போகிறேன்னு நான் சொன்னதே கிடையாது.
விடு மச்சான், உனக்கு நேரமே சரியில்லடா.
தமிழே வரலையே. நேரெல்லாம் நல்லா தான் இருக்குது, சேர்க்கை சரியில்லடா.
ஆனால் ப்ரெஸ்ஸோ இல்லை மக்களோ அவங்களே முடிவு பண்ணிடுவாங்க, போட்டியிட போகிறாங்க. அப்புறம் எனக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கலன்னா நான் ரொம்ப வருத்தத்தில் இருக்கேன்னா அவங்களே ஒரு கதை கட்டிட்டு அவங்க போயிட்டே இருப்பாங்க. ஸோ எனக்கு அது பழகிடுச்சு.
சரி சரி, அழாத அழாத.
நான் உனக்கு சீட் தர்றேன்.
பைத்தியம் பிடிச்சிருக்குன்னு தெளியவே இல்லை.
யாருக்கு யாருக்கு பைத்தியம்?
இல்ல, அது வேற ஒருத்தர், வேற ஒருத்தர்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
தலைவா, நம்ம பேபிக்கு இருக்க பெரிய மனசுக்கு ஏரியால பெரிய மரியாதை இருக்குது. அவன் அவன் எப்படி பாக்குறானுங்க தெரியுமா?
நல்லா பாப்பாங்க.
ஏய், வாய மூடிட்டுறா. பேபியை நிக்க வச்சோம்னா நம்ம கண்டிப்பா ஜெயிக்கலாம். 10 வருஷம் நான் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பலன் கிடைக்கும் தலைவா.
பழமும் கிடைக்காது, காயும் கிடைக்காது.
டேய், வெட்ட போறேன்டா உன்னை.
2021 எனக்கு வந்து 1000 விளக்கு தொகுதி எனக்கு கொடுத்தாங்க. அதுவே ஒரு சர்ப்ரைஸாக வந்தது.
அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
ஏன்னா சேப்பாக் ட்ரிப்ளிகேனில் ஒரு பொறுப்பாளராக போட்டிருந்தாங்க. ஸோ ஒரு பொறுப்பில் இருந்தேன், அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். திடீர்னு வந்து நீங்கள் 1000 விளக்கில் போட்டியிட போகிறீங்க, நீங்கள் அதுக்கு ப்ரிப்பேர் ஆகுங்கன்னு சொன்னாங்க.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இப்போது இந்த துணைத் தலைவருக்கான போஸ்டிங் கொடுத்துருக்குறாங்க. 2026 அதிமுகவுடைய கூட்டணி இருக்குது. எந்தெந்த தொகுதி கொடுக்க போகிறாங்க, யார் யார் எத்தனை சீட்ஸ் கொடுக்கப்பட போகிறது அது நமக்கு தெரியாது. எத்தனை சீட்ஸ் கொடுப்பாங்க அதுவும் தெரியாது. அது மேலிடத்துல மாநில தலைவரும் டெல்லியில் இருக்கிற லீடர்ஸும் இங்கே இருக்கிற இபிஎஸ் அவர்களும் அவங்க எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணணும். ஸோ இப்போவே நான் வந்து ஒரு இடத்துல வந்து போட்டியிட போகிறேன், இல்லை 1000 விளக்கில் முதல்வர் போட்டியிட போகிறேன், அது எல்லாமே ஹம்பக். யாருக்கு என்ன நடக்கணுமோ அது நடக்கும். முக்கியமானது இந்த கூட்டணி ஜெயிக்கணும்.
rajinikant தலையில கூட மோடி வளரும், தமிழ்நாட்டுல தாமரை மலராது.
தனிப்பட்ட முறையில் ஜெயிச்சு யாருமே எதுவும் சாதிக்க போகிறது இல்லை. எங்களுடைய நோக்கம் ஒன்று தான், திமுகவை வீழ்த்தணும்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
அவங்களுடைய ஆட்சியில் தமிழகம் இன்னைக்கு எந்த அளவுக்கு ஒரு கீழே இறங்கி இருக்கிறா நம்ம பார்த்தாலே தெரியுது. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வளர்ச்சி எதுவுமே இல்லை, எல்லாரும் கஷ்டத்தில் இருக்காங்க. லா அண்ட் ஆர்டர் ஜீரோல இருக்கு.
என்றைக்கு என் சினத்திற்கு சின்னாபண்ணமாக போகிறீர்கள் என்று தெரியவில்லை.
ஒரு ட்ரக்ஸ் இருக்கட்டும், போதைப் பொருட்கள் இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து ஒரு கலாச்சாரம் விஷயங்கள் இருக்கட்டும், இல்லைன்னா வந்து கொலை கொள்ளை, அது எல்லாமே நீங்கள் பார்க்கும்போது தமிழகத்தில் லா அண்ட் ஆர்டர் சுத்தமாக இல்லை.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
ஸோ எங்களுடைய நோக்கம் ஒன்று தான், திமுக ஆட்சி வந்து ஒழிக்கணும். ஏன்னா திமுக வந்து இன்னைக்கு ஐ மீ மைசெல்ஃப், நானும் என் குடும்பம் மட்டும் நல்லா இருந்தால் போதும், மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டால் மக்கள் எப்படி வேணா போனால் போட்டோம், நான் எங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது.
மனுஷன் போலி நோட்டு தயாரிக்கிறான், ஆனால் நோட்டு போலி மனுஷனையே தயாரிக்குது.
ஸோ பாஜக அதிமுகவோட கூட்டணியோடைய நோக்கம் ஒன்று தான், திமுகவை வீழ்த்தணும். அதுக்கான நாங்கள் வந்து முயற்சி பண்ணுவோம்.
அந்த கதையே இங்க நடக்காது.
மேடம், நீங்க சினிமால மிக பிரபலமா இருந்த காலகட்டங்கள்ல மக்கள் வந்து கோவில்லாம் கட்டினாங்க, அந்த அளவுக்கு ஒரு பிரபலமா இருந்தவங்க நீங்க. இன்னைக்கும் சினிமால பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. பட் மக்களோட, தமிழக மக்களோட ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க? உங்க மேல இருக்கக்கூடிய அந்த அன்பா இருக்கட்டும், உங்களுடைய சினிமால ரசிக்கிறதா இருக்கட்டும், அரசியல்ல எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தாமரை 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 தாமரை.
மயிரத்தான் மலரும், மயிரத்தான் மலரும், மயிரத்தான் மலரும்.
எந்த கெப்பாசிட்டியில் அதை கேட்குறீங்க? ஒரு துணைத் தலைவராக கேட்குறீங்களா? அது கட்சிக்கு ஆதரவு, தனிப்பட்ட முறையில் வந்து யாருக்குமே ஆதரவு இருக்காது. அப்படின்னா எல்லாரும் வந்து இன்னைக்கு சினிமாலேருந்து வந்தவங்க முதல் தேர்தலே முதலமைச்சர் ஆயிருக்கலாங்க. புரட்சி தலைவர் இருக்கிற காலம் வேற, அம்மையார் ஜெயலலிதா அவங்க சினிமாலேருந்து வந்தவங்க அந்த காலம் வேற, கலைஞர் வந்த காலம் வேற, அங்கே வந்து நீங்கள் தெலுங்குல பார்த்தீங்கன்னா என்டிஆர் அவர்கள் வந்த காலம் வேற.
இத்தனை நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண எக்கு தப்ப திறந்துட்டீங்க சார்.
இப்போ மக்கள் மாறி இருக்காங்க. வந்த உடனே நான் முதலமைச்சர் ஆயிடுவேன், வந்த உடனே நான் வந்து ஒரு பெரிய தலைவர் ஆயிடுவேன், மக்கள் மத்தியில் எனக்கு ஒரு செல்வாக்கு இருக்கும், அப்படி கிடையாது. ஓட்டிங் பேட்டர்ன் மாறிட்டே இருக்கும், மக்களுடைய சிந்தனை மாறிட்டே இருக்கும். ஸோ எந்த நேரத்தில் யாருக்கு வாக்களிக்கணும் மக்களுக்கு தெரியும், அதுக்கேற்ற மாதிரி வாக்களிப்பாங்க.
அணை போட்டு ஆத்த வேண்டும்னா தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது.
இப்போ நீங்க சினிமா பத்தி சொன்னதுனால இன்னொரு கேள்வி. விஜய் அவர்களும் நீங்களும் பாத்தீங்கன்னா
நினைச்ச எப்படி வரல,
சினிமால தொடர்ந்து பயணிக்கக்கூடியவங்க. விஜயும் அவர்களும் ஒரு சினிமால ஒரு மிக பிரபலமான ஒரு ஹீரோ, நீங்களும் ஒரு ஹீரோயினா இருந்திருக்கிறீங்க. சினிமாவை பொறுத்தவரைக்கும் உங்களோட பெரிய நட்பு இருந்திருக்கும். பட் இன்னைக்கு அரசியல் கலந்தும் போது அவர் ஒரு எதிரணியில இருக்காரு. குறிப்பா வந்து பாஜக வந்து கொள்கை எதிரியா பார்க்கக்கூடிய நிலையில நீங்க எப்படி அவருக்கு எதிராக அரசியல் பண்ண போறீங்க? அவருடைய அரசியல் களம் எப்படி இருக்கு?
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசியம் ஐயாச்சாமி.
எல்லாத்துக்கும் எதிர்ப்பு தெரிய வைக்கணுங்கிறது அவசியமே கிடையாது. முக்கியமானது இன்னைக்கு விஜய் பார்க்கும்போது நான் வந்து எப்பவுமே விஜய் வந்து என் தம்பி தான் சொல்வேன். அவர் வந்து வேற இடத்துல இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் அவர் வந்து ஒரு அரசியல் ரீதியாக எதிர்கட்சியில் அப்படி சொன்னாலும் அதுல வந்து பிரச்சனையே இல்லையே. ஏன்னா அவருடைய செயல் வேற, அவருடைய பயணம் வேற, அவருடைய நோக்கம் வேற, அவருடைய சிந்தனை வேற, எல்லாமே வேற வேற இருக்கு.
பண்ணிக்கு பனியன் போட்டா மாதிரி ஒரு உருவம், இதுல நகைச்சுவை வேற.
ஒரு தம்பிங்கிறது முறையில அவருக்கு என்னுடைய வாழ்த்து எப்பவுமே நான் வந்து கொடுப்பேன், வாழ்த்து சொல்வேன். அவர் வந்தோடனே ஜெயிப்பாரா இல்லையா அதை மக்கள் தான் முடிவு பண்ணணும்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
மேடம், மக்கள் நிறைய பேர் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கவங்க எல்லாம் கூட எதிர்பார்க்கறாங்க, முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு எப்போ பொறுப்பு கொடுப்பாங்கன்ட்டு. இப்போ உங்களுக்கு பொறுப்பு வந்திருக்கு, நீங்க என்ன சொல்றீங்க அவருக்கு பொறுப்பு?
இல்லை, நிச்சயமாக கொடுக்கப்படும். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் மாதிரி ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்கிறவர், அவர் ஒரு ரொம்ப துணிச்சலான ஒரு தலைவர் நம்ம பார்த்திருக்கோம்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
பாஜக அதுக்கு தமிழகத்துல அப்படி இருக்கும்போது நிச்சயமாக அவருக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு காத்துட்டு இருக்குன்னு நான் நம்புறேன்.
காமெடி கோவம் வரா மாதிரி காமெடி பண்ணாத.
உங்களுக்கு பொறுப்புலாம் கொடுத்துட்டாங்க, அரசியல் பயணத்தை எப்போ தொடங்குவீங்க? அரசியல் பயணம் மீன் பிரச்சாரமாவோ இல்ல மக்கள் மத்தியில எப்போ போய் சேர போறீங்க?
இப்பதான் பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுவும் யாருக்கு என்ன பொறுப்பு, ஒரு மாநில துணைத் தலைவருக்கான பொறுப்பு இருக்கு. ஆனா நிச்சயமாக அது பிரிச்சு கொடுக்கப்படும். பிரிச்சுட்டு நீங்க இந்த ஏரியா பாருங்க, நான் மற்றவங்க இந்த ஏரியா பாருங்க, அது எல்லாமே நம்மளுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் முடிவு பண்ணதுக்கு அப்புறம் தான் எங்களுடைய பயணம் தொடங்கும்.
விளம்பர பைத்தியம் பிடிச்ச ஒரு பிரதமர் மோடி அவர்கள்.
ஏன்னா மக்கள் வந்து நாங்க நோட்டாக்கு ஓட்டு போட்டுருவோம் தவிர கண்டிப்பாக பாஜக நாங்க தமிழகத்துல ஓட்டே போட மாட்டோம்னு உறுதியாக இருக்காங்க. இந்த பாசிஸ்ட் பாஜக கவர்மெண்ட் நிச்சயமாக இந்தியாவில இருக்க முடியாது. தமிழகம் பொறுத்த வரைக்கும் டெபினட்டா எந்த ஜன்மத்திலையும் தாமரை மலராது. தமிழகம் பொறுத்த வரைக்கும் டெபினட்டா எந்த ஜன்மத்திலையும் தாமரை மலராது, அது உறுதி.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.